தேர்தல் ஆணையர் சொல்ற விஷயங்கள் எதுக்குமே வந்து நம்பகத்தன்மை இல்லை. அதே மாதிரி அவர் வந்து பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியில இருக்காங்க எல்லாருமே வந்து முடிவெடுக்க போறதாகவும் சொல்லப்படுது.
இதுக்கு டூ தேர்ட் பெரும்பான்மை வேணும். உடனே அதுக்கு பயப்படுறான் பாஜக. கிரண் ரிஜிஜு என்ன சொல்றாருன்னா, இது தேர்தல் ஆணையத்துக்கும் congress உக்குமான பிரச்சனை, இதை நாடாளுமன்றம் எப்படி விவாதிக்க முடியும்? இப்போ தெரியுதுங்களா அந்த திருட்டுத்தனம் எப்படி வருதுன்னு? ஒரு இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷனை வச்சு எல்லா களவாணித்தனமும் பண்ணிவிட்டு நாடாளுமன்றத்தினுடைய விவாதத்துக்கு அதை உட்படுத்த முடியாது. இந்த நாட்டுடைய மக்கள் அவங்களுக்கு இருக்கிற ஒரே உரிமை ஜனநாயகத்துல வாக்களிக்கக்கூடிய உரிமை தான். அந்த உரிமையை பத்தி விவாதம் நாடாளுமன்றத்துல பண்ண முடியாதுன்றான் bjp. இப்ப தெரியுதுங்களா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படின்னு. நான் பச்சையா சொல்றேன், தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய கிரிமினல்களுடைய பிளான் இதுதான். யாரும் இதை கண்டுபிடிப்பாங்க? இந்த திங்கிங் தான் தேர்தல் ஆணையம் இவ்வளவு குற்றச்செயலை சுதந்திரமா துணிஞ்சு பண்றதுக்கு காரணம். ஒன்னே ஒன்று எடுத்தாந்து விட்டாங்க, மொத்த நாடு அதிருது. ஏன் இதே மட்டும் அவர் பேசுறாரு அப்படின்னம்னா, rahul gandhi தான் சொன்ன குற்றச்சாட்டுக்கு பொறுப்பேற்க மாட்டேங்கிறாரு. அது கிடையாது. It is the other way around. உங்கள் மீதான குற்றச்சாட்டுக்கு உண்மையா பொய்யான்ற பதில் சொல்லவே நீங்க தயாரா இல்லை. நாற்பதனாயிரத்தி ஒன்பது ஓட்டுக்கு மட்டும் அவர் பதில் சொல்லியிருந்தாருன்னா கூட இந்த ஆளு நேர்மையானவன் நான் சொல்லியிருப்பேன். ஏன் நீதிமன்றத்துக்கு போற தேர்தல் ஆணையம்னா, முதல் காரணம் மறுக்க முடியாது. ரெண்டாவது காரணம் இது யார் சேர்த்தது அப்படின்றத சொல்லணும். எப்படி இவ்வளோ ஈஸியாக சேர்க்க முடியும் அப்படின்றத நீதிமன்றத்தை சொல்லிச்சுன்னா மொத்த இந்தியாவுக்கும் என்னுடைய கூட்டு வெளிப்பட்டுடும். இந்த தேர்தல் ஆணையம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கொண்டு வரதுக்கு முன்னாடி எந்த ஒரு கேண்டிடேட்டும் நாற்பது இல்லாட்டி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே பெற்றதே இல்லை. பாஜக ஆட்சிக்கு வந்துட்டதுக்கு பிற்பாடு எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்குறான் ஒரு கேண்டிடேட். இன்னைக்கு கூட trump என்ன சொல்றாரு பாருங்க, பயன்படுத்துறாங்க எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை, அதையும் நான் நீக்க போறேன். ஏன் அதை அவங்க சொல்றாங்க? Because it can be easily forged. இது rahul gandhi பிரச்சனையே இல்லை, இது ஒரு calculated theft of voting right of the citizens of India. The country has been cheated.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் Ayyanthan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
rahul gandhi அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்து மேல வைச்ச குற்றச்சாட்டுகளுக்கு வந்து தேர்தல் ஆணையம் அதுக்கான பதில் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம rahul gandhi சொல்ற விஷயங்கள் வந்து உண்மையா இருந்தா அவர் வந்து பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் பண்ணணும், இல்லைன்னா வந்து மன்னிப்பு கேட்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
rahul gandhi சொன்னது உண்மையா இல்லையா அப்படின்றது தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையருக்கு தெரியாதா? அவர் rahul gandhi ஒரு பர்டிகுலர் மகாதேவபுரா சட்டப்பேரவை தொகுதி, அது பெங்களூர் சென்ட்ரல் மக்களவை தொகுதிக்கு உட்பட்டது. அதனுடைய மொத்த வாக்காளர்களையும் அவங்க வந்துட்டு சரிபார்த்து அதில் சொல்றாரு ஒரு லட்சத்தி இரநூத்தி ஐம்பது பேர் போலி வாக்காளர்கள் பல்வேறுபட்ட வகையில் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த வாக்காளர் பட்டியல் யாருது?
தேர்தல் ஆணையத்துக்கு தானே அதை டவுன்லோட் பண்ணது அப்படின்ற தேர்தல் ஆணையத்தின் வெப்சைட்டை தானே.
ஆமா சார்.
rahul gandhi சொன்னது உண்மையாக போயாட்டி இவர் என்ன நம்மளை கேட்குறாரு கேள்வி? நீங்களும் சொல்லணும். இப்போ அந்த வாக்காளர் பட்டியல் சரின்னா, அந்த வாக்காளர் பட்டியல் உங்களுதுன்னா, அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய எரர்ஸும் உங்களுது தானே, நீங்கள் தானே அதுக்கு பொறுப்பேற்கணும். அப்போ இவருன்னு அடுத்த வாரம் வந்துட்டு ஓத்து எடுக்க சொல்கிறது, இவர் தான் ஓத்து எடுத்து சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை வச்சு தேர்தல் நடத்துனீங்களோ அந்த வாக்காளர் பட்டியலை இவ்வளவு குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் பப்ளிக்காக போட்டு சொல்லிவிட்டாரு. நீங்கள் ரெண்டே ரெண்டு தான் சொல்ல முடியும். அந்த வாக்காளர் பட்டியல் எங்களது இல்லை, அதில் rahul gandhi சொன்ன குறைபாடுகள் இல்லை. இது ரெண்டு சொன்னேன் அப்படின்னா அதுக்கப்புறம் அவர் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு rahul gandhi யினுடைய ஓத்தே வேண்டாம், சத்தியபிரமாண வாக்குமூலம்லாம் வேணாம், நீங்களே நேராக நீதிமன்றத்துக்கு போகலாம். ஏன்னா அவதூறு இல்லை, ஒரு இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன், கான்ஸ்டிடியூஷன் இன்ஸ்டிடியூஷன், அரசமைப்பு சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தி நாலு கீழ் அமைக்கப்பட்டது.
ஆமா சார்.
இந்த நாட்டினுடைய தேர்தலை நடத்துறது, அது நடத்துகிற ஒரு பெரிய எக்ஸசைஸே வந்துட்டு போலியானது அப்படின்றாரு. அவர் தப்பாக பண்ணியிருக்காங்க, கிரிமினல் நடவடிக்கைன்றாங்க, வாக்கு திருட்டு நடந்திருக்குது அப்படின்றாரு. அப்போ நீங்கள்லாம் அவர் மேலே கேஸ் போடணும், எதுக்கு வா வாக்குமூலத்தை கேட்டுட்டு இருக்கிறீங்க? ஆக ஏன் இதே மட்டும் அவர் பேசுறாரு அப்படின்னம்னா, rahul gandhi தான் சொன்ன குற்றச்சாட்டுக்கு பொறுப்பேற்க மாட்டேங்கிறாரு. அது கிடையாது. It is the other way around. உங்கள் மீதான குற்றச்சாட்டுக்கு உண்மையா பொய்யான்ற பதில் சொல்லவே நீங்க தயாரா இல்லை. என்ன காரணம்? அதுக்கு வந்துருவோம் நம்ம. இப்போ இந்த வாக்காளர் பட்டியலை அவர் கொடுக்குறாரு, அவ்வளோத்தையும் பிரிண்ட் அவுட் எடுத்துருக்கிறாரு, எல்லாம் பிடிஎஃப் ஃபைலு டவுன்லோட் பண்ண தேர்தல் election commission of India website அது ஓகே.
download பண்ணு.
அதில் இவ்வளோ இவ்வளோ குறைபாடுகள் இருக்குன்ட்டு அவர் மக்கள்கிட்ட சொல்கிறார். ஏழாம் தேதி எல்லா மக்களும் பார்க்குறாங்க நாட்டில். அதில் அவர் என்னென்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னம்னா, duplicate voters, individuals appeared multiple times, ஒரே தொகுதியிலேயே ஒரு நபரே பல இடங்கள்ல அவருடைய வாக்கு இருக்குது. அப்படி பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வழக்கு பேர் இருக்காங்க. அடுத்தது அந்த இதில் ஆதித்ய ஸ்ரீவாத்சவா அப்படின்றவருடைய பேர் கர்நாடகாலையும் இருக்குது, மகாராஷ்டிராலையும் இருக்குது, உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ, வாரணாசி தொகுதிகளையும் இருக்குது. இது தேர்தல் ஆணையத்தினுடைய வாக்காளர் பட்டியலில் இருக்குது. அடுத்தபடியாக ஃபேக் அண்ட் இன்வாலிட் அட்ரஸ், போலியான அட்ரஸே இல்லை அப்படியாப்பட்டவங்க நாற்பதனாயிரத்தி ஒன்பது பேர் சேர்த்துருக்குறாங்க. அவங்களுடைய பேர் ஹவுஸ் நம்பர் ஜீரோ.
ஃபாதரோட பேர் வந்துட்டு டிஜிஓஐஜிஓ இப்படிலாம் போட்டிருக்காங்க. அதை தட்டுவாங்கல்ல நம்ம கம்ப்யூட்டரில், அதான் போட்டிருக்காங்க. இப்படி இதெல்லாம் வந்துட்டு இவங்க பண்ணுறாங்க. Physical verification confirmed these addresses did not exist. இல்லை. இப்படி bulk voters at single address, ஒரே இடத்துலயே வந்துட்டு எண்பது பேர் இருக்கிறது. அந்த இடத்துல போய் பார்த்துருக்காங்க இந்தியா டுடே. இவர் விட்டு rahul gandhi
ஒரு சிங்கிள் ரூம்ல வந்து எண்பது பேர் இருக்கிறது.
ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாரு, இன்னொருத்தர் ஓனர். இன்வேலிட் ஃபோட்டோகிராஃப்ஸ் நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு. ஃபார்ம் சிக்ஸு அது வந்துட்டு படிவம் ஆறு வந்துட்டு புதிய வாக்காளர்கள் தங்களை இணைத்துக் கொள்வதற்காக இருக்குது. ஆனால் அதை வச்சு இவங்க ரொம்ப வயசானவங்களையெல்லாம் சேர்த்துருக்குறாங்க. அதெல்லாம் காட்டுறாரு. அப்படி முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் என்று மொத்தம் ஒரு லட்சத்தி அறுநூத்தி ஐம்பது பேர். இதில் ஏதாவது ஒன்றுத்த மொத்தம் ஐந்து குற்றச்சாட்டுகள், அதில் ஏதாவது ஒன்று அவர் இல்லைன்னு சொல்லட்டும். அதான் சொல்ல முடிஞ்சது அவரால் இல்லை. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, இதை வந்துட்டு ஓட்டு தெஃப்ட்னு சொல்லக்கூடாதுன்றாரு. ஞானேஷ்குமார் என்ன சொல்றாரு, இது ஓட்டு தெஃப்ட்னு சொல்லக்கூடாது. இப்போ ஒரு வாக்காளரே இல்லை, ஒரு முகவரியே இல்லை, எப்படி வாக்காளராக பதிவாக முடியும்? இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லணும். House address zero, father name என்னவோ, அப்போ அது கோஸ்ட் தானே அது.
அந்த ஹவுஸ் அட்ரஸ் ஜீரோக்கு வந்து ஒரு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காருல்ல சார். அவங்க எல்லாருமே வந்து இந்த பாலத்துக்கு கீழே இருக்கவங்க, வீடு இல்லாதவங்க, அவங்களுக்கு தான் வந்து ஹவுஸ் அட்ரஸ் வந்து ஜீரோன்னு கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரியும் அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
யாருடைய யார் போயிட்டு எனுமரேட் பண்ணுது? அவங்கள சேர்த்தது யாரு? பாலத்துக்கு கீழே இருக்கிறவங்க, பிளாட்ஃபாரத்தில் வாழறவங்க, அவங்கெல்லாம் என்னைக்காச்சும் தேர்தல் ஆணையத்தில் இருந்துட்டு வாக்கு சேர்ப்பு அதிகாரிகள் போய் வாக்காளர் பட்டியல சேர்த்துருக்குறாங்களா? நீங்கள் bihar இல் என்ன சொல்கிறீங்க? அந்த முகவரியில் இல்லைன்னா அவங்க இல்லை, இல்லை செத்துட்டாங்க, இல்லை வெளியேறிட்டாங்க, பர்சன் not ஃபவுண்டுன்னு போடுறல்ல
அவங்களுக்கு வாக்கு கிடையாது. சொந்த வீடு இருக்கவங்களுக்கு தான் வாக்கு உரிமை இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டு
அப்படின்னு சொன்னீங்கல்ல. இப்போ முகவரி இல்லாத இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஏழைகள்னு நீ எப்படி சொல்கிற? அப்போது மறைக்க பார்க்குறாரு. அவங்க முதல்ல சரி அட்ரஸ் இல்லை, தெரு அட்ரஸ் இல்லை, அந்த ஏரியா பேர் இருக்குல்ல, இருக்கா? அதுவும் கிடையாது. அப்போ எப்படி இவங்கெல்லாம் வந்தாங்க? யார் சேர்த்தது? இதுதான் ரொம்ப முக்கியமான பதில். இப்போ இதெல்லாம் இதில் ஒரு பெரிய இதுன்னு rahul gandhi சொல்லாது என்னன்னா, இதில் இப்படிலாம் இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டாரு. இதை யார் சேர்த்தது?
இன்னும் எலாபரேட்டா அவர் சொல்லலை அப்படின்னு சொல்றீங்க.
ஆ அடுத்த கேள்விக்கு அவர் வரவே இல்லை. அடுத்த கேள்விக்கு இந்த ப்ரெஸ்ஸும் போல, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் சேர்க்கறதுக்கான வசதி தேர்தல் ஆணையத்தோடைய வெப்சைட்லேயே இருக்கு. இதுதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே நாங்கள் சொன்னது. அது என்னன்னா, பக்கம் நூற்றி ஏழில் போனீங்கன்னா நான் போட்டிருக்கேன். அதுக்கு தலைப்பே இப்படி தான், எளிதாய் நீக்கலாம், எவரும் நீக்கலாம், எவரையும் நீக்கலாம், சேர்க்கலாம். அது என்னென்னா voters national voter service portal. இதில் போயிட்டு நீங்கள் பதிவிறக்கம் பண்ணி ஒரு ஃபார்மை பதிவிறக்கம் பண்ணி யாரை வேணாலும் சேர்க்கலாம், எத்தனை பேர் வேணாலும் சேர்க்கலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி இன்னொரு போர்ட்டல் ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் என்ன, national electoral roll purification and authentication programme, நேர்பாப் அப்படின்ற இன்னொரு போர்ட்டல். அதில் நீங்கள் போயிட்டு எவ்வளோ பேர் வேணாலும் நீக்கலாம். இப்படி நீக்கப்பட்டவர்கள் வந்துட்டு பல லட்சக்கணக்கான பேர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னரே அதை வந்துட்டு சீனிவாஸ் கோடாலி அப்படின்ற ஒரு தரவு அறிவியல் ஆய்வாளர் வந்துட்டு கேஸ் போட்டிருக்காரு. தெலுங்கானாலையும் ஆந்திராலையும் நாற்பது நாற்பத்தாறு லட்சம் பேர் அப்படி நீக்கியிருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர், நாற்பத்தாறு லட்சம் பேர்.
நாற்பத்தி ஆறு லட்சம் பேர்.
நாடு முழுவதும் பல பல கோடி பேர். நாங்கள் அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம், பன்னெண்டு கோடி எழுபது லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கியிருக்கீங்க, அவங்களோட சம்மதமே இல்லாமல். இப்போ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எந்த விதமான ஆதாரத்தையும் போட வேணாம். இப்போ நீங்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்க்குறீங்கன்னா இங்கே என்ன சொல்கிறாங்க, எங்கள் bihar இல் என்ன சொல்கிறாங்க அவங்க, உனக்கு ஆதார் அட்டை இருந்தால் எடுத்துக்க மாட்டோம், எப்பிக்கு இருந்தால் எடுத்துக்க மாட்டோம், ரேஷன் கார்டும் எடுத்துக்க மாட்டோம், மற்றபடி வேறு எதோ சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே இல்லாமல் வாக்காளர் பட்டியலில் நீங்கள் சேரலாம், வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கலாம். இது ரெண்டும் நடந்திருக்கேன். ஓ, இப்போ இதெல்லாம் விளக்கணும்ல, அவர் எப்படின்றத விளக்கணும்ல. ஒருத்தரை நீக்கிறதுக்கு அந்த அட்ரஸில் அவர் இல்லை, அவரை வந்துட்டு நீ இந்த வாக்காளர் தான் சொல்கிறதுக்கு பதினோரு டாக்குமெண்ட்ஸை கொண்டு வர சொல்கிறேன். bihar இல் எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாத இவங்களாம் எப்படி சேர்ந்தாங்க? எந்த டாக்குமெண்ட்டும் நீ சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்டை ஜீரோ அட்ரஸில் ஃபாதர் பேர் கூட தெரியாத ஒருத்தன் எப்படி சேர முடியும்? ரெண்டுத்துக்கும் சொல்லுங்க பதில்.
கரெக்ட் தான் சார்.
பதினோரு டாக்குமெண்ட்டில் வந்துட்டு அட்ரஸ் இல்லாத கொடுப்பியா? ரேஷன் கார்டு கொடுப்பியா? எலக்ட்ரானிக் ஃபோட்டோ ஐடென்டிட்டி கார்டு கொடுப்பியா? ஏன்னா ஒருத்தருக்கு கதவு இலக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்கே சேர்ப்பீங்க? எந்த பூத்தில் அவர் கொண்டு வருவீங்க? கதவு இலக்கம் வேணும்ல, டோர் நம்பர் வேணும்ல, இல்லாட்டி எப்படி சேர்ப்பீங்க? அப்போது நாற்பதனாயிரத்தி ஒன்பது ஓட்டுக்கு மட்டும் அவர் பதில் சொல்லியிருந்தாருன்னா கூட இந்த ஆள் நேர்மையானவன் நான் சொல்லியிருப்பேன். எதுக்குமே பதில் சொல்லலை. ரெண்டாவது, அவர் சொல்லக்கூடிய அந்த பிரமாண வாக்குமூலம் அது எதுக்கு அப்படின்றத வந்துட்டு பிடிடி ஆச்சாரியா அப்படின்னு இந்திய நாடாளுமன்றத்தினுடைய பொதுச் செயலராக இருந்தவர், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜெனரல் செக்ரட்டரி, அவர் சொல்லியிருக்காரு. ஒரு வாக்காளர் பட்டியல், வரை வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட உடனே, இப்போ bihar இல் வெளியிட்ட மாதிரி அதில் என்னோட பேர் நீக்கப்பட்டிருக்குது அப்படின்னு வரும்போது, நான் தான் அது, என்னுடைய பேர் நீக்கப்பட்டிருக்கு, ஆனால் நான் அந்த முகவரியில் வசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்போது அவர் அந்த ஸ்வான் அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணணும். rahul gandhi க்கு தான் வந்துச்சு, தேர்தலே நடந்து முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் எங்கே வரப்போகுது அது?
ஏன் நீதிமன்றத்துக்கு போகிற தேர்தல் ஆணையம்னா இதுதான் காரணம். முதல் காரணம் மறுக்க முடியாது. ரெண்டாவது காரணம் இது யார் சேர்த்தது அப்படின்றத சொல்லணும். எப்படி இவ்வளோ ஈஸியாக சேர்க்க முடியும் அப்படின்றத நீதிமன்றத்தை சொல்லிச்சுன்னா மொத்த இந்தியாவுக்கும் என்னுடைய கூட்டு வெளிப்பட்டுடும். இப்படித்தான் இவங்க bjpக்கு உதவுறாங்க. இதெல்லாம் பெனிஃபிஷியரி bjp, ஏன்னா அவங்க தானே ஜெயிக்கிறாங்க.
சார், அதே மாதிரி வந்து இப்போ இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து rahul gandhi அவர்கள் வந்து கேட்டிருந்தாரு. அதுக்கும் வந்து அவர் ஒரு பதில் கொடுத்தாரு. என்னன்னா இப்போ மருமகளோ இல்ல மகளோ மாமியாரோ வந்து ஓட்டு போடுறது வந்து அதை வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை உங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரியும் வந்து அவர் பதில் சொல்லியிருக்காரு. இந்த இது பதில் வந்து சரின்னு நினைக்கிறீங்களா?
இப்போ நீங்கள் வந்துட்டு க்யூவில் நிற்கிறாங்க, அந்த படத்தை போடுறீங்க, அதை மறுநாள் வந்துட்டு பேப்பரில் போடுறீங்க, ஊடகத்தில் போடுறீங்க, சோஷியல் மீடியாவில் போடுறீங்க. இல்லை யாராவது என்னோடய ப்ரைவேசி பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க யாராவது? ஒன்றுமே கிடையாது. எப்படி இவர் சொல்கிறாரு? சிசிடிவி ஃபுட்டேஜ் ப்ரைவேசின்னு எந்த இடத்துலேருந்து வருது? அது ஸ்பெசிஃபிக் பர்பஸ் சிசிடிவி. வாக்காளர் வாக்கை பதிவு செய்யும் போது எடுக்கப்பட்ட அது. அதில் எப்படி வந்துட்டு ப்ரைவேசி வரும் சொல்லுங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாற்பத்தஞ்சு நாளில் இவன் ஏன் அழிக்கிறான் அப்படின்னோம்னா அந்த எவிடன்ஸாக அழிக்கிறான், இவ்வளோதான். ஒரு உதாரணத்துக்கு சிசிடிவினுடைய முக்கியத்துவத்தை சொல்கிறேன். இப்போ trump பிரசிடெண்ட்டாக இருக்கார். இதுக்கு முன்னாடி ஒரு முறை தோத்தார். தோக்கும்போது அவர் ஒரு நாலு மாகாணத்தில் வந்துட்டு என்னுடைய ஓட்டை வந்துட்டு ஃபோர்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னாரு. உடனே அதை மறு வாக்கு எண்ணிக்கை நடந்துச்சு. எண்ணிக்கை நடக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, அந்த வாக்காளர் வாக்குச்சீட்டில் வந்துட்டு அவங்க பதிவு பண்ணுறது, முத்திரையிடுறது, அதைய அப்படியே ஒரு சிசிடிவியில் அதை எடுத்துடுறாங்க. அது ரெக்கார்ட் ஆகுது, கேமராவில் ரெக்கார்ட் ஆகுது. இந்த வாக்கையும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜையும் பார்த்து தான் ஒப்பிட்டு அந்த ஓட்டை வந்துட்டு கவுண்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, you lost the poles அப்படின்னு சொன்ன உடனே தான் trump வந்துட்டு ரிசைன் பண்ணார். நினப்பு இருக்குங்களா உங்களுக்கு?
ம்.
அதான் சிசிடிவி ஃபுட்டேஜ். அந்த நாட்டில் நாங்கள் இதெல்லாம் அழிச்சிருவோம், இதெல்லாம் ப்ரைவேசி அப்படிலாம் யாராவது சொன்னாங்களா? ஆனால் இந்த திருடன் இங்கே சொல்லிட்டு இருக்கான். இவங்களாம் தேர்தல் ஆணையம். இவங்க செய்யக்கூடிய ஒரு ஒரு காரியமும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்துட்டு இவங்க செஞ்ச இந்த தேர்தல் ஆணையம் செஞ்ச ஒரு ஒரு காரியமும் இந்த தேர்தல் மோசடிக்கான மெத்தடு தான், வழிமுறை தான். இப்போ நேர்பாப்பு நான் சொன்னேன், ஓட்டர் பியூரிஃபிகேஷன்னா என்னது? அந்த எக்ஸசைஸ் யார் பண்ணக்கூடியது? ஒரு ஓட்டர் வந்துட்டு உண்மையான ஓட்டரா இல்லையா அப்படின்றது தேர்தல் ஆணையம் செய்யணுமா இல்லை வேற யாரோ செய்யலாமா? தேர்தல் ஆணையம் செய்யணும்னா அதையும் பப்ளிக் ஒரு போர்ட்டலாக கொடுத்த ஓட்டர் எனுமரேஷன் அப்படின்றத வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக செய்யலாம் அப்படின்னோம்னா அப்போ அவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? ஏகப்பட்ட வசதி இருக்குது கம்ப்யூட்டரில். நீ யாருன்னு சொல்லு, நீ ரோபோவா, இல்லை இந்த மாதிரி ஒன்று போடு, நீ எந்த இடத்துல இருந்து, உங்களுடைய கம்ப்யூட்டருக்கு ஒரு நம்பர் இருக்குது, அது வந்துட்டு ஒரு பிரிண்ட் அவுட்டாகவே வெளில வரும். நீங்கள் எங்கேயாவது முன்னாடிலாம் இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது நீங்கள் சென்டருக்கு போனீங்கன்னா, கம்ப்யூட்டர் சென்டருக்கு போனீங்கன்னா கடைசியாக அது ஒரு பிரிண்ட் அவுட் ஆகி வரும்.
இந்த லாஸ்ட் பேஜ்ல வருமே சார், அது சொல்றீங்க.
ஆமாம், கம்ப்ளீட்டாக இந்த கம்ப்யூட்டர் எங்கே இருக்குது அப்படின்ற ஒரு விடயம் அமெரிக்காவுடைய எஃபிஐக்கு தெரியும். அந்த மாதிரி வசதி உள்ளதான் எல்லாமே. புரியுதுங்களா? இதுலேயே அப்படிதான். இப்போ இதில் எதுவுமே எவிடன்ஸ் இல்லை அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீ எப்படி இதை வந்துட்டு சேர்க்கறதுக்கு மற்றவங்களை விட்ட, எந்த எவிடன்ஸுமே இல்லாமல், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஆதாரத்தையும் பதிவு இல்லாமல் நான் அவங்களுடைய பேரை நீக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அதெல்லாம் நிறைய நடந்துருக்குது அந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம். புரியுதுங்களா? அப்போது இந்த தேர்தல் ஆணையம் பண்ணது அனைத்தும் மோசடி. அதில் அந்த டிப் ஆஃப் the iceberg தான் வந்துட்டு rahul gandhi சொன்னது. நாங்கள் தான் நூற்றி ஐம்பது பேஜுக்கு புத்தகம் எழுதியிருக்கோமே. இன்னைக்கு கூட trump என்ன சொல்கிறாரு பாருங்க, சில மாகாணங்களில் பயன்படுத்துகிறாங்க எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை, அதையும் நான் நீக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது கையெழுத்து போட போறதாகவும் trump அவர்கள் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. அவங்க தானே வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஐசி பண்ணி கொடுக்குறாங்க, சிப் பண்ணி கொடுக்குறாங்க. ஏன் அதை அவங்க சொல்கிறாங்க? Because it can be easily forged, hacked. M G Devasahayam என்ன சொல்கிறாருன்னா, it is a weapon. இதை வச்சுக்கிட்டு எந்த வாக்காளர் எந்த கேண்டிடேட்டும் தோக்கடிக்கலாம். ஏன்னா without disturbing the total number of votes polled you can change the voters count, votes count. எவ்வளோ வசதி இருக்குது. இதை வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? இந்த சாதாரண ஒரு இதுக்கு கூட பதில் சொல்ல முடியல. அதால எப்படி இந்த வாக்குகள்லாம் பதிவாச்சு? நான் கேட்குறேன், எப்படி இந்த வாக்கெல்லாம் பதிவாச்சு உன்னோட தேர்தலை சொல்லும் போது? அப்போ இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது அப்படின்னா, முழுக்க முழுக்க ஒரு மோசடியில் மாட்டிக்கிட்ட உடனேயே rahul gandhi எதிர்கட்சி தலைவர், அவர் வந்துட்டு எங்கள் மேலே வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லாண்டரஸ் சார்ஜஸ் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே திரும்ப பார்க்குது. நாட்டு மக்களுக்கு யோசிக்க தெரியாதுன்னு நினைக்குது. என்னை வந்துட்டு நீக்கிறதுக்கு அவங்க ஒரு டாக்குமெண்ட்டும் கேட்கல என்கிட்ட, ஆனால் என்னை சேர்க்கறதுக்கு பதினோரு டாக்குமெண்ட்டை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு bihar இல் ஒரு வாக்காளர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு rahul gandhi போனோம்னா அங்கே போனோம்னா சத்தவங்கள ஒரு டீ குடிச்சிட்டு இருக்கிறாரு. நானும் இன்னைக்கு அதான் போட போகிறேன். சத்தவங்களோட டீ குடிக்கிறாங்க.
ஏன்னா இருபது லட்சம் பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி, அதனாலதான் அவங்க நீக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இருபத்தி ரெண்டு லட்சம் பேர், ம் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்துட்டாங்க. அது தேர்தல் அந்த பட்டியலே கொடுக்க மாட்டேன்னு அந்த தேர்தல் ஆணையம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா உச்சநீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு, கொடு, வெளியீடு. வெளியிடும் போது ஒரு ஒரு வாக்காளர் எந்த பூத்தில் ஓட்டு போட்டாங்களோ அந்த பூத் வைஸ் எவ்வளோ பேர் நீக்கப்பட்டாங்கன்றத பூத் வைஸ் வெளியீடு அப்படின்ட்டாங்க. அதில் எதற்காக நீக்கப்பட்டாங்கன்னு வெளியீடு. செத்து போனாங்களா, அட்ரஸில் அவங்க இல்லையா, டபுள் ஓட்டா அப்படின்றத நீ சொல்லு, டபுள் என்ட்ரியா அப்படின்னு சொல்லு.
உங்களுக்கு எதிராக செயல்படுறவங்க எல்லாருமே வந்து அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கியிருக்காங்க.
அப்படியே அப்படி இல்லாட்டி bjp தான் அந்த மாதிரி ஜெயிக்காது. அதை நான் போட்டிருக்கேனே, என்னோட புத்தகத்தை படித்தா தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நான் வெளியிட்ட கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆச்சு. நான் ஆதாரத்தோட போட்டிருக்கேன் எப்படி உங்களுடைய ஓட்டெல்லாம் இவ்வளோ தான் வருது அப்படின்ட்டு. எந்த ஒரு தேர்தல்லையும் எந்த ஒரு கேண்டிடேட்டும் இந்த தேர்தல் ஆணையம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கொண்டு வரதுக்கு முன்னாடி எந்த ஒரு கேண்டிடேட்டும் நாற்பது இல்லாட்டி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே பெற்றதே இல்லை. ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்துட்டதுக்கு பிற்பாடு எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்குறான் ஒரு கேண்டிடேட். பல கேண்டிடேட் போலிங் ஒரு கட்சிக்கு அதிகபட்சம் போச்சுன்னா, இப்போ எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சாரு, அவர் அவர் எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு போட்டார் வா வாங்கினார் அப்படின்றத இணையத்தில் போட்டு பாருங்கள். Nineteen seventy seven Tamil Nadu assembly election எவ்வளோ ஓட்டு எம்ஜிஆர் அதிமுக செக்யூர் பண்ணிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்ட். போன தேர்தலில் இவங்க ஆட்சி பிடிச்சாங்க, எவ்வளோ தேர்தல்னா நாற்பத்தஞ்சு பர்சன்ட், அவ்வளோதான். குஜராத்தில் மட்டும் அறுபத்தி ரெண்டு பர்சன்ட். எப்படி இப்படி ஏராளமான கேள்விகள்லாம் இருக்குது. இதில் ஒரு இவர் என்ன அவங்க என்ன பண்ணாங்க தேர்தல் ஆணையம்னா பெரிய ஒரு மெகா ஸ்கேலில் பண்ணுறாங்க. இது எப்படி எங்கேருந்து அவங்களுக்கு இந்த துணிச்சல் வந்துன்னு சொல்கிறேன். மெகா ஸ்கேலில் பண்ணிட்டான்னா யார் இதை கண்டுபிடிக்க முடியும்? தேர்தல் ஆணையத்தில் பண்ண கிரிமினல்களுடைய கன்டென்ஷன் தான், திங்கிங் தான். நான் பச்சையாக சொல்கிறேன், தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய கிரிமினல்களுடைய பிளான் இதுதான். யார் இதை கண்டுபிடிப்பா? ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு இன்ஸ்டிடியூஷனை அவங்களால பண்ணவே முடியாது. ஒரே சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஆறு லட்சம் வாக்காளர்களை யாரு என்ன எப்படின்றத கண்டுபிடிக்க ஆறு மாதம் ஆச்சு, நாற்பது பேர் வேலை செஞ்சுருக்காங்க. இதை யாராவது பண்ண முடியுமா? இந்த திங்கிங் தான் தேர்தல் ஆணையம் இவ்வளோ குற்றச்செயலை சுதந்திரமா துணிஞ்சு பண்றதுக்கு காரணம். congress ஒரு பெரிய கட்சி, அவங்கக்கிட்ட அந்த ஃபண்ட் இருந்துச்சு, ஸோ அவங்களால பண்ணாங்க. ஒன்னே ஒன்று தடுத்தாந்து விட்டாங்க, மொத்த நாடு அதிருது. இப்போ புரியுதுங்களா?
ஸோ அதே மாதிரி தேர்தல் ஆணையர் சொல்ற விஷயங்கள் எதுக்குமே வந்து நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லி rahul gandhi அவர்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் வந்து பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியில இருக்காங்க எல்லாருமே வந்து முடிவெடுக்க போறதாகவும் சொல்லப்படுது.
ஆமாம்,
இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் பதவி நீக்கம் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, இதுக்கு டூ தேர்ட் பெரும்பான்மை வேணும், மூணுல இரண்டு பங்கு இப்போ பெரும்பான்மை வேணும். இப்போ ஐநூற்றி நாற்பது பேர் இருக்கிறாங்க அப்படின்னம்னா டூ தேர்ட் எவ்வளோ ஆச்சு? பதினெட்டு முப்பத்தாறு முந்நூற்றி அறுபது பேர் கூட்டு போடணும் மக்களவையில். அந்த ஸ்ட்ரென்த் எதிர்கட்சிகளுக்கு இல்லை, இரநூத்தி முப்பத்தஞ்சு தான், மாநிலங்களவையும் இல்லை. அதனால் அது தோற்று போய்டும். ஆனால் மக்கள்கிட்ட சொல்லலாம் அந்த விவாதத்தை வச்சு ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் மேலே தரவாக வாதிக்கணும்.
உடனே அதுக்கு பயப்படுறான் பாஜக. அதான் கிரண் ரிஜிஜு என்ன சொல்றாருன்னா, இது தேர்தல் ஆணையத்துக்கும் congress உக்குமான பிரச்சனை, இதை நாடாளுமன்றம் எப்படி விவாதிக்க முடியும்? இப்போ தெரியுதுங்களா அந்த திருட்டுத்தனம் எப்படி வருதுன்னு? அப்போ தேர்தல் ஆணையத்துக்கும் அவ்வளோதான பிரச்சனை. ஏன் நடுவில் bjp காரங்க எவ்வளோ பேர் வந்துட்டு பேசிட்டு இருந்தாங்க?
புரியுது
ஒரு இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷனை வச்சு எல்லா களவாணித்தனமும் பண்ணிவிட்டு நாடாளுமன்றத்தினுடைய விவாதத்துக்கு அதை உட்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எஸ்கேப் ஆகிறாங்க பாருங்க. இது தேர்தல் ஆணையத்துக்கும் congress உக்குமான பிரச்சனை இல்லை. இவங்கெல்லாம் congress உறுப்பினர்களா? இந்த நாட்டுடைய மக்கள் அவங்களுக்கு இருக்கிற ஒரே உரிமை ஜனநாயகத்தில் வாக்களிக்கக்கூடிய உரிமை தான். அந்த உரிமையை பற்றிய விவாதம் நாடாளுமன்றத்தில் பண்ண முடியாதுன்றான் bjp. இப்போ தெரியுதுங்களா இவங்க ரெண்டு பேரும் ஹேண்ட் இன் க்ளவ், ஒன்றுக்குள்ள ஒன்று அப்படின்ட்டு.
சார். அதே மாதிரி வந்து இப்போ rahul gandhi அவர்கள் வந்து இந்த வாக்குரிமைக்காக வந்து யாத்திரை வந்து நடத்தியிருக்காரு. இது மூணாவது நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் congress க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்குமா? congress இதுக்கடுத்து மேல் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இது அந்த பிரச்சனையே இல்லைம்மா. அது இது யார் ஜெயிக்கணும், என்ன அரசியல் பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது, அந்த கதையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த நாட்டு மக்களினுடைய வாக்குரிமை, அதை அவங்க சுதந்திரமாக அது பண்ணணும். நான் கேட்ட கேள்வி என்னன்னா, நாங்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, நான் போயிட்டு பொத்தானில் அமைக்கி ஒரு ஓட்டை போடுறேன், அதை நான் எந்த கேண்டிடேட்டுக்கு போட்டேனோ அந்த கேண்டிடேட் கணக்கில் தான் அது போச்சு அப்படின்றது எனக்கு என்ன அத்தாட்சி? ஜெர்மன் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அதுக்கு அத்தாட்சியில் இதை பயன்படுத்தாத. இங்கே வரும்போது என்னன்னா விவிபேட்டை நாங்கள் பயன்படுத்துகிறோம், அதில் காட்டும் அப்படின்னாங்க. காட்டி அதில் இருக்கிற கட்டாய விடக்கூடிய சீட்டை எண்ணி இவிஎம்ல பதிவான வாக்குகளையும் சொல்லி ஒப்பிட்டு நான் தேர்தல் முடிவு அறிவிப்பேன். இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் வந்துச்சுன்னா விவிபேட்டில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை தான் சரின்னு சொல்லிட்டு அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்திருக்குது. அப்படி சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் அப்படி சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்துட்டு இல்லை இல்லை அப்படிலாம் பண்ணால் ஆறு மாதம் அவன் தேர்தல் முடிவு அறிவிக்கணும்னு சொல்லி மாற்றி அது இந்த உச்சநீதிமன்றம் ஓஹோஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அவ்வளோதான். ஸோ அது மோசடியா இல்லையா? இது ஒரு calculated theft of voting right of the citizens of India. Calculated, சாதாரண இல்லாட்டி இந்த மாதிரி வெப்சைட்லாம் ஏன் ஓப்பன் பண்ண? இந்த மாதிரி பாஸ்போர்ட்டுக்கு நீ கொடுப்பியா? நீ ஏன் எல்லாத்தையும் பண்ணிக்கலாம் அப்படி நீ பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போன சொல்லுவியா நீ? அதுக்கு என்ன தானங்க வாக்குரிமை அப்படிங்கிறத சொல்லுங்க. அப்போ இந்த நாட்டில் நடந்த பெரிய மோசடி அப்படின்றது இதுதான், வாக்கு திருட்டு தான். இதுக்கு பதில் சொல்ல முடியலை.
இப்போ தேர்தல் ஆணையம் வந்து rahul gandhi மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, rahul gandhi யும் தேர்தல் ஆணையம் மேல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இந்த மாதிரி மாறி மாறி குற்றச்சாட்டுகள் வைக்கிறப்போ இதுக்கு ஒரு முடிவு இருக்காதா?
நம்மளுக்கு தான் அறிவு இருக்கணும். குற்றச்சாட்டை யார் வைக்கிறது, யாருக்காக வைக்கிறாங்க, என்ன நடந்திருக்குன்னு அறிவு மக்களுக்கு தான் இருக்கணும். இது rahul gandhi பிரச்சனையே இல்லை. rahul gandhi கிட்ட ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தது.
ஒரு டிட்டர்மினேஷன் இருந்தது, அவர் பண்ணிவிட்டார். யாருக்காக பண்ணார்? இப்போ தமிழ்நாட்டில் congress கட்சி பலம் வாய்ந்த கட்சியா? ஆந்திராவில் கிடையாது. மராட்டியத்தில் அவன் நாலாவது பெரிய கட்சி, அவ்வளோதான். அப்போ இது யாருக்காக செய்யப்பட்டது? இது முழுக்க முழுக்க அந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனை, அவ்வளோதான். இது குற்றச்சாட்டு அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. பெரிய மோசடி, பெரிய மோசடி. The country has been cheated by an independent institution called Election Commission of India.